அறிவோம் ஆன்மீகம். நோய்கள் நீங்க, வறுமை விலகி செல்வம் பெருக ஆன்மீகம் கூறும் அற்புத பரிகாரங்கள். சிலருக்கு உடல் நல கோளாறுகள் படுத்தி எடுக்கும். அடிக்கடி உடல் நல கோளாறு ஏற்படும். சிலருக்கு எல்லாமே தடங்களாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் தடங்கள் ஏற்படும். இதில் வறுமையும் பஞ்சமுகமாக இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்காது. என்னடா அது இவ்வளோ சம்பாதிக்கிறோம், மாதம் 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறோம், ஒரு பைசா கையில் தங்க மாட்டேன், ஒரு 10,000 ரூபா கூட நிற்க மாட்டேந்தேன்னு தோணும். இந்த மாதிரி வறுமை நீங்கி செல்வம் பெருக சில பரிகாரங்களை செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுது ஆன்மீகம். செல்வ வளம் பெருக வேண்டுமா? கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்லது நடக்க வேண்டுமா? வறுமை நீங்க வேண்டுமா அப்படின்னு கேட்டோம்னா ஆன்மீகத்தில் அதில் பதில் இருக்கு. அனைவருக்குமே சில நாட்டம் உண்டு. செல்வம் பெருகணும், கணவன் மனைவி சண்டை இருக்கக்கூடாது, வறுமை நீங்கணும்னு எல்லாரும் விரும்புவார்கள். சிலரது வீட்டில் நோய்களும் கடனும் படுத்தி எடுக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். இதனால் மனச்சோர்வமும் அழுத்தமும் இருக்கும். காலையில் எழுந்ததும் என்ன பண்ணணும்? பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கட்டுகள் வழங்க வேண்டும். அப்படி இருந்தால் பண விரயம் கட்டுப்படும். அதே மாதிரி காலையில் எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், லக்ஷ்மி படம், மகாலட்சுமி படத்தை பார்க்கணும். இல்லை ரூபாய் நோட்டுகள் நிறைந்த எதனா ஒரு படத்தை பார்த்து செல்வ வளம் பெருகும். குபேர பூஜை வியாழக்கிழமை மாலையில் 4-5 மணிக்கு குபேர காலம். வியாழக்கிழமை 4 to 5 Kubera காலம். இந்த நேரத்தில் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணம் வரும். செல்வத்துக்குரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட பணம் வரும். ஸ்ரீரங்கம் தாயாரை வழிபட பணம் வரும். கனகதாரா தோத்திரம் படிக்க பணம் வரும். அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டியில் வைக்க பணம் வரும். பின்னால் சொல்கிற அவரவர் நட்சத்திரத்துக்கு என்ன மூலிகைன்றது அடுத்து ஒரு ஆன்மீக அறிவோம் ஆன்மீக நிகழ்ச்சியில் சொல்கிறேன். விரய செலவுகள் கட்டுப்படும், செல்வம் தங்கும், கடன் தொல்லை நீங்கி பணம் மகிழ்ச்சிக்கு உதவும். என்னன்னா 3 ஏலக்காய் 3 கிராம்பு இதை வந்து சேமித்து வைக்கணும். எதில்? பீரோவில் வச்சுன்னு வச்சுக்க, கடன் தொல்லை நீங்கி பணம் மகிழ்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை. இந்த வெள்ளிக்கிழமை பூஜைன்றது சில பேர் சாதாரணமாக பிள்ளையார் பூஜை பண்ணிடுறாங்க. இருக்கிற பூஜை சாமான்கள்லாம் வந்து வியாழக்கிழமையே துலக்கி எடுத்து வச்சுட்டு வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிட்டுருவாங்க, சாமிக்கு பூ படம் வச்சுடுவாங்க. இதாக கூட ஒன்று செய்யணும். அரிசி, உப்பு, மிளகாய், புளி, பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், சர்க்கரை, நெய், காய்கறிகள் என அனைத்தையும் ஒரு ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் எல்லாத்தையும் வரிசையாக வச்சு பூஜை செய்து ஆரத்தி எடுக்கணும். அரிசி வைப்பாங்க, அவ்வளோதான். அதாவது அது அன்னபூரணிக்கு மட்டும் வைக்கிறது, அரிசி மட்டும் வைக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டு பஞ்சமே இருக்காது. மற்ற எல்லா பஞ்சமும் தீரணும்னா உப்பு, மிளகா, புளி, பருப்பு அது அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன டப்பா சின்ன கிண்ணத்தில் வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணணும். பூஜை தான் ஆரத்தி எடுக்கணும். இந்த பொருட்கள் குறைவில்லாது நிறைவாக இருக்கும். அப்போதான் அப்படி வெள்ளிக்கிழமை கும்பிடணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த மாதிரி கும்பிடணும். அதே மாதிரி வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கணும். இந்த நீரோட்டம் பார்க்கறதுன்றது வீட்டில் நம்ம இருக்க தேங்காவை வச்சே பார்க்கலாம். தேங்காவை நல்ல தேங்காவை எடுத்துக்கிட்டோம்னா அது கையில் வச்சு பார்க்கும்போது சிலருக்கு அது ஈஸியாக காட்டும். எனக்கு தெரியும். என்னோட கையில் ஒரு தேங்காய் வச்சோம்னா எங்கே கீழே நீரோட்டம் இருக்கோ அதுக்கு நேராக அந்த தேங்காய் வந்து அப்படியே எழுந்து நிற்கும். கொஞ்சம் தள்ளி போனோம்னா அப்படியே படுத்துடும், திருப்பி எழுந்து நிற்கும். எந்தெந்த இடத்துல நீரோட்டம் இருக்குன்றது என்னோட கை இதில் ஈஸியாக நான் சொல்லுவேன். அந்த மாதிரி சில பேருக்கு பார்த்தாவே தெரியும். தேங்காவை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கையில் எடுத்து வச்சுட்டு நடந்து போனோம்னா எழுந்து நிற்கும். அது கீழே நீரோட்டம் இருந்ததுன்னா எழுந்து நிற்கும், ஆடும், பயங்கரமாக ஆடும். அந்த இடத்துல நல்ல நீரோட்டம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி செயற்கையாக கூட, இயற்கையாக நீரோட்டம் இல்லைன்னா செயற்கையாகவே நீரோட்டம் வீட்டை சுற்றி ஒரு குழா பைப்பு போட்டு வச்சுருந்தோம்னா நல்லது. பணப்புழக்கம் உடனடியாக உயரும். வாழ்க்கையில் எப்போதும் பஞ்சமே வராமல் இருக்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் சரியாக 12 மணிக்கு பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இத்தனை பொருட்களையும் வச்சு வழிபட வேண்டும். பணம் வந்து பீரோவில் தங்கிறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? தென்மேற்கில் அமைந்த அறையில் பணம் நகை புழங்கும் பீரோவை கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ வைக்க வேண்டும். மேலும் பீரோவில் மஞ்சள் துண்டை விநாயகராக பாவித்து வைத்தால் எந்த தோஷமும் வராது, பணம் பீரோவில் தங்கும். அதே மாதிரி வீட்டில் நெல்லிக்காய் மரத்தை வளர்த்தா சொத்து சேருமான்னு கேட்பாங்க. சின்ன நெல்லிக்காய் மரத்தை சேர்த்தோம்னா சொத்து சேரும். இந்த மரம் வளர வளர வீட்டின் செல்வமும் வளரும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, நெல்லி மரத்தை வளர்த்து வருவதால் வீட்டில் உள்ள துர்சக்திகளும் கண் திருஷ்டியும் விலகும். எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிலிருந்து வெளியேறும். முக்கியமாக வறுமை வீட்டிலிருந்து வெளியேறி பணம் சொத்துக்கள் வந்து சேரும். எது? இந்த நெல்லிக்காய் மரத்தை வச்சா. மீண்டும் நாளை அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.